சுதந்திரமான பிளைன்ஃபீல்ட் கிறிஸ்தவ அறிவியல் தேவாலயத்திலிருந்து வாராந்திர பைபிள் பாடத்தை நீங்கள் கேட்கிறீர்கள். அது அமெரிக்காவின் பிளைன்ஃபீல்ட் நியூ ஜெர்சியில் அமைந்துள்ளது. மேலும் தகவலுக்கு எங்கள் வலைத்தளத்தை பார்வையிடவும். www.plainfieldcs.com. இது பாடம் ஞாயிற்றுக்கிழமை ஜூலை 20, 2025. தலைப்ப வாழ்க்கை. கோல்டன் உரை. சங்கீதம். கர்த்தர் என் வெளிச்சமும் என் இரட்சிப்புமானவர், யாருக்குப் பயப்படுவேன்? கர்த்தர் என் ஜீவனின் பெலனானவர், யாருக்கு அஞ்சுவேன்? பொறுப்பு ரீதியான வாசிப்பு. சங்கீதம். எனக்கு விரோதமாக ஒரு பாளையமிறங்கினாலும் என் இருதயம் பயப்படாது, என்மேல் யுத்தம் எழும்பினாலும் இதிலே நான் நம்பிக்கையாயிருப்பேன். கர்த்தரிடத்தில் ஒன்றை நான் கேட்டேன், அதையே நாடுவேன். நான் கர்த்தருடைய மகிமையைப் பார்க்கும்படியாகவும், அவருடைய ஆலயத்தில் ஆராய்ச்சி செய்யும்படியாகவும், நான் என் ஜீவனுள்ள நாளெல்லாம் கர்த்தருடைய ஆலயத்தில் தங்கியிருப்பதையே நாடுவேன். தீங்குநாளில் அவர் என்னை தம்முடைய கூடாரத்தில் மறைத்து, என்னை தமது கூடார மறைவிலே ஒளித்துவைத்து, என்னை கன்மலையின் மேல் உயர்த்துவார். என் முகத்தை தேடுங்கள் என்று சொன்னீரே. உம்முடைய முகத்தையே தேடுவேன் கர்த்தாவே என்று என் இருதயம் உம்மிடத்தில் சொல்லிற்று. கர்த்தாவே, உமது வழியை எனக்குப் போதித்து, என் எதிராளிகளினிமித்தம் செவ்வையான பாதையில் என்னை நடத்தும். நானோ, ஜீவனுள்ளோர் தேசத்திலே கர்த்தருடைய நன்மையைக் காண்பேன் என்று விசுவாசியாதிருந்தால் கெட்டுப்போயிருப்பேன். என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னைத் தொடரும். நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன். பாடம் பிரசங்கம். பைபிளிலிருந்து. நீதிமொழிகள். நீதியின் பாதையில் ஜீவன் உண்டு, அந்த பாதையில் மரணம் இல்லை. உபாகமம். தேவனுடைய மனுஷனாகிய மோசே தான் மரணமடையுமுன்னே இஸ்ரவேல் புத்திரரை ஆசீர்வதித்த ஆசீர்வாதமாவது, பென்யமீனைக்குறித்து கர்த்தருக்குப் பிரியமானவன், அவரோடே சுகமாய்த் தங்கியிருப்பான்.
அவனை எந்நாளும் அவர் காப்பாற்றி, அவன் எல்லைக்குள்ளே வாசமாயிருப்பார் என்றான். இரும்பும் வெண்கலமும் உன் பாதரட்சையின் கீழிருக்கும், உன் நாட்களுக்குத்தக்கதாய் உன் பெலனும் இருக்கும் என்றான். அநாதி தேவனே உனக்கு அடைக்கலம், அவருடைய நித்திய புயங்கள் உனக்கு ஆதாரம். இஸ்ரவேலே, நீ பாக்கியவான், கர்த்தரால் இரட்சிக்கப்பட்ட ஜனமே, உனக்கு ஒப்பானவன் யார்? உனக்குச் சகாயஞ்செய்யும் கேடகமும் உனக்கு மகிமை பொருந்திய பட்டயமும் அவரே. உன் சத்துருக்கள் உனக்கு இச்சகம் பேசி அடங்குவார்கள், அவர்கள் மேடுகளை மிதிப்பாய் என்று சொன்னான். எண்ணாகமம். கர்த்தர் மோசேயை நோக்கி, நான் இஸ்ரவேல் புத்திரருக்குக் கொடுக்கும் கானான் தேசத்தைச் சுற்றிப் பார்ப்பதற்கு நீ மனிதரை அனுப்பு. ஒவ்வொரு பிதாக்களின் கோத்திரத்திலும் ஒவ்வொரு பிரபுவாகிய புருஷனை அனுப்பவேண்டும் என்றார். அவர்கள் தேசத்தைச் சுற்றிப் பார்த்து, 40 நாள் சென்ற பின்பு திரும்பினார்கள். அவர்கள் பாரான் வனாந்தரத்தில் இருக்கிற காதேசுக்கு வந்து, மோசே ஆரோன் என்பவர்களிடத்திலும் இஸ்ரவேல் புத்திரராகிய சபையார் எல்லாரிடத்திலும் சேர்ந்து, அவர்களுக்கும் சபையாரனைவருக்கும் சமாசாரத்தை அறிவித்து, தேசத்தின் கனிகளை அவர்களுக்குக் காண்பித்தார்கள். அவர்கள் மோசேயை நோக்கி, நீர் எங்களை அனுப்பின தேசத்துக்கு நாங்கள் போய்வந்தோம், அது பாலும் தேனும் ஓடுகிற தேசந்தான், இது அதினுடைய கனி. ஆனாலும் அந்த தேசத்திலே குடியிருக்கிற ஜனங்கள் பலவான்கள், பட்டணங்கள் அரணிப்பானவைகளும் மிகவும் பெரியவைகளுமாய் இருக்கிறது, அங்கே ஏனாக்கின் குமாரரையும் கண்டோம். அங்கே இராட்சதப் பிறவியான ஏனாக்கின் குமாரராகிய இராட்சதரையும் கண்டோம். நாங்கள் எங்கள் பார்வைக்கு வெட்டுக்கிளிகளைப்போல் இருந்தோம், அவர்கள் பார்வைக்கும் அப்படியே இருந்தோம் என்று சொல்லி. இப்படி இஸ்ரவேல் புத்திரருக்குள்ளே தாங்கள் சுற்றிப் பார்த்துவந்த தேசத்தைக்குறித்து துர்ச்செய்தி பரம்பச் செய்தார்கள். எண்ணாகமம். தேசத்தைச் சுற்றிப் பார்த்தவர்களில் நூனின் குமாரனாகிய யோசுவாவும் எப்புன்னேயின் குமாரனாகிய காலேபும் தங்கள் வஸ்திரங்களைக் கிழித்துக்கொண்டு, இஸ்ரவேல் புத்திரரின் சமஸ்த சபையையும் நோக்கி, நாங்கள் போய்ச் சுற்றிப்பார்த்துச் சோதித்த தேசம் மகா நல்ல தேசம். கர்த்தர் நம்மேல் பிரியமாயிருந்தால், அந்தத் தேசத்திலே நம்மைக் கொண்டுபோய், பாலும் தேனும் ஓடுகிற அந்தத் தேசத்தை நமக்குக் கொடுப்பார். கர்த்தருக்கு விரோதமாக மாத்திரம் கலகம்பண்ணாதிருங்கள், அந்த தேசத்தின் ஜனங்களுக்கு நீங்கள் பயப்படவேண்டியதில்லை, அவர்கள் நமக்கு இரையாவார்கள், அவர்களைக் காத்த நிழல் அவர்களை விட்டு விலகிப் போயிற்று.
கர்த்தர் நம்மோடே இருக்கிறார், அவர்களுக்குப் பயப்படவேண்டியதில்லை என்றார்கள். அப்பொழுது கர்த்தர், என் மகிமையையும், நான் எகிப்திலும் வனாந்தரத்திலும் செய்த என் அடையாளங்களையும் கண்டிருந்தும், என் சத்தத்துக்குச் செவிகொடாமல், இதனோடே 10 முறை என்னைப் பரீட்சை பார்த்த மனிதரில் ஒருவரும், அவர்கள் பிதாக்களுக்கு நான் ஆணையிட்டுக் கொடுத்த தேசத்தைக் காணமாட்டார்கள். என்னுடைய தாசனாகிய காலேப் வேறே ஆவியை உடையவனாயிருக்கிறபடியினாலும், உத்தமமாய் என்னைப் பின்பற்றி வந்தபடியினாலும், அவன் போய்வந்த தேசத்திலே அவனைச் சேரப்பண்ணுவேன். அவன் சந்ததியார் அதைச் சுதந்தரித்துக்கொள்ளுவார்கள். அந்த தேசத்தைச் சோதித்துப் பார்க்கும்படி மோசேயால் அனுப்பப்பட்டுத் திரும்பி, அந்த தேசத்தைக்குறித்துத் துர்ச்செய்தி கொண்டுவந்து, சபையார் எல்லாரும் அவனுக்கு விரோதமாய் முறுமுறுக்கும்படி அந்தத் துர்ச்செய்தியைச் சொன்னவர்களாகிய அந்த மனிதர் கர்த்தருடைய சந்நிதியில் வாதையினால் செத்தார்கள். தேசத்தைச் சுற்றிப்பார்க்கப்போன அந்த மனிதரில் நூனின் குமாரனாகிய யோசுவாவும், எப்புன்னேயின் குமாரனாகிய காலேபும்மாத்திரம் உயிரோடிருந்தார்கள். யோசுவா. அப்பொழுது யூதாவின் புத்திரர் கில்காலிலே யோசுவாவினிடத்தில் வந்தார்கள். கேனாசியனான எப்புன்னேயின் குமாரனாகிய காலேப் அவனை நோக்கி, காதேஸ்பர்னேயாவிலே கர்த்தர் என்னைக்குறித்தும் உம்மைக்குறித்தும் தேவனுடைய மனுஷனாகிய மோசேயோடே சொன்ன வார்த்தையை நீர் அறிவீர். தேசத்தை வேவுபார்க்கக் கர்த்தரின் தாசனாகிய மோசே என்னைக் காதேஸ்பர்னேயாவிலிருந்து அனுப்புகிறபோது, எனக்கு 40 வயதாயிருந்தது, என் இருதயத்திலுள்ளபடியே அவருக்கு மறுசெய்தி கொண்டுவந்தேன். ஆனாலும் என்னோடேகூட வந்த என் சகோதரர் ஜனத்தின் இருதயத்தைக் கரையப்பண்ணினார்கள், நானோ என் தேவனாகிய கர்த்தரை உத்தமமாய்ப் பின்பற்றினேன். அந்நாளிலே மோசே, நீ என் தேவனாகிய கர்த்தரை உத்தமமாய்ப் பின்பற்றினபடியால், உன் கால் மிதித்த தேசம் உனக்கும் உன் பிள்ளைகளுக்கும் என்றைக்கும் சுதந்தரமாயிருக்கக்கடவது என்று சொல்லி ஆணையிட்டார். இப்போதும், இதோ, கர்த்தர் சொன்னபடியே என்னை உயிரோடே காத்தார். இஸ்ரவேலர் வனாந்தரத்தில் சஞ்சரிக்கையில், கர்த்தர் அந்த வார்த்தையை மோசேயோடே சொல்லி இப்போது 45 வருஷமாயிற்று. இதோ, இன்று நான் 85 வயதுள்ளவன். மோசே என்னை அனுப்புகிற நாளில், எனக்கு இருந்த அந்த பெலன் இந்நாள்வரைக்கும் எனக்கு இருக்கிறது. யுத்தத்துக்குப் போக்கும் வரத்துமாயிருக்கிறதற்கு அப்போது எனக்கு இருந்த பெலன் இப்போதும் எனக்கு இருக்கிறது. ஆகையால் கர்த்தர் அந்நாளிலே சொன்ன இந்த மலைநாட்டை எனக்குத் தாரும். அப்பொழுது யோசுவா எப்புன்னேயின் குமாரனாகிய காலேபை ஆசீர்வதித்து, எபிரோனை அவனுக்குச் சுதந்தரமாகக் கொடுத்தான். ஆதலால் கேசியனான எப்புன்னேயின் குமாரனாகிய காலேப் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரை உத்தமமாய்ப் பின்பற்றினபடியினால், இந்நாள்மட்டும் இருக்கிறபடி, எபிரோன் அவனுக்குச் சுதந்தரமாயிற்று. யுத்தம் ஓய்ந்ததினால் தேசம் அமைதலாயிருந்தது. சங்கீதம். தேவனே, என் கூப்பிடுதலைக் கேட்டு, என் விண்ணப்பத்தைக் கவனியும். கர்த்தர் என் சுதந்தரமும் என் பாத்திரத்தின் பங்குமானவர், என் சுதந்தரத்தை தேவரீர் காப்பாற்றுகிறீர். நேர்த்தியான இடங்களில் எனக்கு பங்கு கிடைத்தது, ஆம், சிறப்பான சுதந்தரம் எனக்கு உண்டு. கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன். அவர் என் வலதுபாரிசத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை. ஜீவமார்க்கத்தை எனக்குத் தெரியப்படுத்துவீர், உம்முடைய சமுகத்தில் பரிபூரண ஆனந்தமும். உம்முடைய வலது பாரிசத்தில் நித்திய பேரின்பமும் உண்டு. மேரி பேக்கர் எடி எழுதிய கிறிஸ்டியன் சயின்ஸ் பாடநூல் அறிவியல் மற்றும் ஆரோக்கியத்துடன் கீ டு the ஸ்கிரிப்ட்ஸிலிருந்து தொடர்புடைய பத்திகளை படிப்பேன். அறிவியல் மற்றும் ஆரோக்கியம். வாழ்க்கை என்பது எப்போதும் இருந்து வருகிறது, எப்போதும் இருந்து வருகிறது, ஏனென்றால் வாழ்க்கை என்பது கடவுள், மனிதன் என்பது கடவுளின் கருத்து, அது பொருள் ரீதியாக அல்ல, ஆன்மீக ரீதியாக உருவாக்கப்பட்டது. மேலும் சிதைவு மற்றும் தூசிக்கு ஆளாகாது. இரத்தம், இதயம், நுரையீரல், மூளை போன்றவற்றுக்கு வாழ்க்கை, கடவுள் ஆகியவற்றுடன் எந்த தொடர்பும் இல்லை. உண்மையான மனிதனின் ஒவ்வொரு செயல்பாடும் தெய்வீக மனத்தால் நிர்வகிக்கப்படுகிறது. மனித மனதிற்கு கொல்லவோ அல்லது குணப்படுத்தவோ சக்தி இல்லை, மேலும் கடவுளின் மனிதனை கட்டுப்படுத்தவோ அதற்கு எந்த சக்தியும் இல்லை. மனிதனைப் படைத்த தெய்வீக மனம் தனது சொந்த உருவத்தையும் சாயலையும் பராமரிக்கிறது. மனிதன் ஒரு ஊசல் அல்ல, தீமைக்கும் நன்மைக்கும், மகிழ்ச்சிக்கும் துக்கத்திற்கும், நோய்க்கும் ஆரோக்கியத்திற்கும், வாழ்க்கைக்கும் மரணத்திற்கும் இடையில் ஊசலாடுகிறான். வாழ்க்கையும் அதன் திறன்களும் நாட்காட்டிகளால் அளவிடப்படுவதில்லை. சரியான மற்றும் அழியாதவை அவற்றின் படைப்பாளரின் நித்திய சாயல். மனிதன் எந்த வகையிலும் அபூரணத்திலிருந்து எழுந்து, தனது தோற்றத்திற்கு மேலே ஆவியை அடைய முயற்சிக்கும் ஒரு பொருள் கிருமி அல்ல. நீரோடை அதன் மூலத்தை விட உயரமாக எழுவதில்லை.
சூரிய ஆண்டுகளால் வாழ்க்கையை அளவிடுவது இளமையை கொள்ளையடித்து, வயதுக்கு அசிங்கத்தை கொடுக்கிறது. நல்லொழுக்கம் மற்றும் உண்மையின் கதிரியக்க சூரியன் இருப்புடன் இணைந்து செயல்படுகிறது. ஆண்மை என்பது அதன் நித்திய நண்பகல், குறைந்து வரும் சூரியனால் மங்காதது. உடல் மற்றும் பொருள், நிலையற்ற அழகு உணர்வு மங்கும்போது, ஆன்மாவின் பிரகாசம் பிரகாசமான மற்றும் அழியாத மகிமைகளுடன் பரவசமடைந்த உணர்வின் மீது விடிய வேண்டும். நல்லது மற்றும் அழகான அனைத்தையும் அளவிடுவதிலும் கட்டுப்படுத்துவதிலும் உள்ள பிழையைத் தவிர, மனிதன் 70 ஆண்டுகளுக்கும் மேலாக அனுபவித்து, இன்னும் தனது வீரியம், புத்துணர்ச்சி மற்றும் வாக்குறுதியை பேணுவார். அழியாத மனதால் நிர்வகிக்கப்படும் மனிதன் எப்போதும் அழகாகவும் பிரமாண்டமாகவும் இருக்கிறான். ஒவ்வொரு அடுத்த ஆண்டும் ஞானம், அழகு மற்றும் புனிதத்தை வெளிப்படுத்துகிறது. வாழ்க்கை நித்தியமானது. நாம் இதைக் கண்டுபிடித்து, அதன் நிரூபணத்தைத் தொடங்க வேண்டும். வாழ்க்கையும் நன்மையும் அழியாதவை. எனவே, இருப்பு பற்றிய நமது பார்வைகளை வயது மற்றும் கருமையாக இல்லாமல், அழகு, புத்துணர்ச்சி மற்றும் தொடர்ச்சியாக வடிவமைப்போம். முதுமை அல்லது சிதைவிலிருந்து விடுபட்ட அழியாமை, அதன் சொந்த மகிமையைக் கொண்டுள்ளது, ஆன்மாவின் பிரகாசம். அழியாத ஆண்களும் பெண்களும் ஆன்மீக உணர்வின் மாதிரிகள், அவர்கள் சரியான மனதால் வரையப்பட்டு, அனைத்து பொருள் உணர்வுகளையும் தாண்டிய அன்பின் உயர்ந்த கருத்துக்களை பிரதிபலிக்கிறார்கள். முதிர்ந்த வயதுடைய ஆண்களும் பெண்களும் இருளில் அல்லது இருளில் மூழ்குவதற்குப் பதிலாக, ஆரோக்கியத்திலும் அழியாமையிலும் பழுக்க வேண்டும். அழியாத மனம் உடலை அமானுஷ்ய புத்துணர்ச்சியுடனும் நியாயத்துடனும் ஊட்டி, அழகான சிந்தனை உருவங்களை வழங்கி, ஒவ்வொரு நாளும் அருகில் உள்ள கல்லறைக்கு கொண்டுவரும் புலனின்ப துயரங்களை அழிக்கிறது. நான் என் நினைவை இழந்துவிட்டேன் என்று மாயை சொன்னால், அது அதற்கு முரணானது. எந்த மனத் திறனும் இழக்கப்படுவதில்லை. அறிவியலில், அனைத்து உயிரினங்களும் நித்தியமானவை, ஆன்மீகமானவை, சரியானவை. ஒவ்வொரு செயலிலும் இணக்கமானவை. அதன் மனச்சோர்வடைந்த எதிர்நிலைக்கு பதிலாக உங்கள் எண்ணங்களில் சரியான மாதிரி இருக்கட்டும். சிந்தனையின் இந்த ஆன்மீகமயமாக்கல் வெளிச்சத்திற்கு வழிவகுக்கிறது. மேலும் தெய்வீக மனதை, மரணத்தை அல்ல, வாழ்க்கையை உங்கள் நனவில் கொண்டுவருகிறது.
தளர்வு என்பது சட்டத்தின்படி அல்ல, அது இயற்கையின் தேவையும் அல்ல, மாறாக ஒரு மாயை. கடவுள் தம்முடைய அன்பின் செல்வத்தை புரிதலிலும் பாசத்திலும் ஊற்றி, நமது நாளுக்கு ஏற்ப நமக்கு பலத்தைத் தருகிறார். சோர்வு மற்றும் நோயை விளைவிக்கும் சட்டங்கள் என்று கூறப்படும் சட்டங்கள் அவருடைய சட்டங்கள் அல்ல, ஏனென்றால் சத்தியத்தின் சட்டபூர்வமான மற்றும் சாத்தியமான ஒரே செயல் நல்லிணக்கத்தை உருவாக்குவதாகும். இயற்கையின் விதிகள் ஆவியின் விதிகள், ஆனால் மனிதர்கள் பொதுவாக ஆவியின் சக்தியை மறைக்கும் சட்டமாக அங்கீகரிக்கின்றனர். தெய்வீக மனம் மனிதனின் முழு கீழ்ப்படிதல், பாசம் மற்றும் வலிமையை சரியாக கோருகிறது. குறைவான விசுவாசத்திற்கு எந்த இடஒதுக்கீடும் செய்யப்படவில்லை. சத்தியத்திற்குக் கீழ்ப்படிதல் மனிதனுக்கு சக்தியையும் வலிமையையும் தருகிறது. பிழைக்கு அடிபணிதல் சக்தி இழப்பை ஏற்படுத்துகிறது. மன அறிவியல், மனிதர்கள் நன்மை செய்வதில் சோர்வடையக்கூடாது என்று கற்பிக்கிறது. அது நன்மை செய்வதில் சோர்வை நீக்குகிறது. கொடுப்பது நம் படைப்பாளரின் சேவையில் நம்மை வறுமைப்படுத்தாது. தடுத்து நிறுத்துவது நம்மை வளப்படுத்தாது. சத்தியத்தைப் பற்றிய நமது புரிதலுக்கு ஏற்ப நமக்கு வலிமை உள்ளது, சத்தியத்தை பேசுவதால் நமது வலிமை குறையாது. புளோரன்ஸ் நைட்டிங்கேல் மற்றும் மனிதாபிமான பணிகளில் ஈடுபட்டுள்ள பிற கொடையாளர்கள், சாதாரண மக்களால் தாங்க முடியாத சோர்வுகள் மற்றும் வெளிப்பாடுகள் இல்லாமல் அனுபவித்திருக்கிறார்கள் என்பது ஒரு பழமொழி. இதற்கான விளக்கம், மனிதனை விட உயர்ந்து, தெய்வீக சட்டத்திலிருந்து அவர்கள் பெற்ற ஆதரவில் உள்ளது. ஆன்மீகத் தேவை, பொருள் சார்ந்தவற்றை அடக்குதல். மற்ற எல்லா உதவிகளையும் விட ஆற்றலையும் சகிப்புத்தன்மையையும் வழங்குகிறது, மேலும் நமது நம்பிக்கைகள் நமது சிறந்த செயல்களுடன் இணைக்கும் தண்டனையைத் தடுக்கிறது. நீதியின் நித்திய சட்டம். பாவத்தை அதன் சொந்த மரணதண்டனை செய்பவராக மாற்றும் சட்டத்தை ஒருபோதும் ரத்து செய்ய முடியாது என்றாலும், தவறு செய்வதற்கான தண்டனைகளைத் தவிர மற்ற அனைத்து தண்டனைகளிலிருந்தும் மனிதனை விலக்குகிறது என்பதை நினைவில் கொள்வோம். நிலையான உழைப்பு, இழப்புகள், வெளிப்பாடுகள் மற்றும் அனைத்து விரும்பத்தகாத நிலைமைகளையும், பாவம் இல்லை என்றால், துன்பம் இல்லாமல் அனுபவிக்க முடியும். உங்கள் கடமை எதுவாக இருந்தாலும், உங்களுக்கு நீங்களே தீங்கு விளைவிக்காமல் செய்யலாம். நீங்கள் தசைகளை சுளுக்கு செய்தாலோ அல்லது சதையை காயப்படுத்தினாலோ, உங்கள் தீர்வு அருகில் உள்ளது.
சதை நிறம் மாறுமா, வலிக்குமா, வீக்கமா? வீக்கமா என்பதை மனம் தீர்மானிக்கிறது. பொருளை எரிக்க முடியாது. வீக்கம் என்பது பயம், மனிதர்களின் உற்சாகமான நிலை, இது சாதாரணமானது அல்ல. அழியாத மனம் மட்டுமே காரணம், எனவே நோய் ஒரு காரணமோ அல்லது விளைவோ அல்ல. ஒவ்வொரு விஷயத்திலும் மனம் நித்திய கடவுள், நல்லது. பாவம், நோய் மற்றும் மரணம் ஆகியவை சத்தியத்தில் எந்த அடித்தளத்தையும் கொண்டிருக்கவில்லை. தசைகள் சுயமாகச் செயல்படுவதில்லை. மனம் அவற்றை அசைக்கவில்லை என்றால், அவை அசைவற்றவை. எனவே, மனம் மட்டுமே அதன் சக்தி தேவை மற்றும் விநியோகத்தின் காரணமாக. அதன் கட்டளை மூலம் மனிதனை பெரிதாக்கி அதிகாரம் அளிக்கிறது என்பது மிகப்பெரிய உண்மை. தசை பயிற்சியால் அல்ல, ஆனால் கொல்லனின் உடற்பயிற்சியின் மீதான நம்பிக்கையால், அவனது கை பலமடைகிறது. நாம் உடல் உணர்வுக்கு மேலே வாழ்ந்து அதை சரிசெய்வதன் மூலம் மட்டுமே தெய்வீக அறிவியலில் வாழ்க்கையை புரிந்துகொள்கிறோம். நன்மை அல்லது தீமை பற்றிய கூற்றுக்களை நாம் விகிதாசாரமாக ஒப்புக்கொள்வது நமது இருப்பின் இணக்கத்தை தீர்மானிக்கிறது, நமது ஆரோக்கியம், நமது நீண்ட ஆயுள் மற்றும் நமது கிறிஸ்தவம். இருப்பது என்பது புனிதம், நல்லிணக்கம், அழியாமை. இதைப் பற்றிய அறிவு, சிறிய அளவில் கூட, மனிதர்களின் உடல் மற்றும் தார்மீக தரத்தை உயர்த்தும், நீண்ட ஆயுளை அதிகரிக்கும். குணத்தை தூய்மைப்படுத்தி உயர்த்தும் என்பது ஏற்கனவே நிரூபிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு முன்னேற்றம் இறுதியாக அனைத்து பிழைகளையும் அழித்து, அழியாமையை வெளிச்சத்திற்கு கொண்டுவரும். வாழ்நாளெல்லாம் என்னைத் தொடரும், நான் என்றென்றும் அன்பு வீட்டில் உணர்வு வசிப்பேன். சர்ச் கையேட்டில் கொடுக்கப்பட்டுள்ளபடி மேரி பேக்கர் எட்டியின் மூன்று தினசரி கடமைகளை இப்போது படிப்பேன். தினசரி ஜெபம். ஒவ்வொரு நாளும் ஜெபிப்பது இந்த திருச்சபையின் ஒவ்வொரு உறுப்பினரின் கடமையாகும். உம்முடைய ராஜ்யம் வா, தெய்வீக சத்தியம், வாழ்க்கை, அன்பு ஆகியவற்றின் ஆட்சி என்னுள் நிலைபெறட்டும். எல்லா பாவங்களையும் என்னிடமிருந்து விலக்கட்டும், உம்முடைய வார்த்தை எல்லா மனிதர்களிடமும் பாசத்தை வளப்படுத்தி, அவற்றை ஆளட்டும்.
நோக்கங்கள் மற்றும் செயல்களுக்கான விதி. தி மதர் சர்ச்சின் உறுப்பினர்களின் நோக்கங்கள் அல்லது செயல்களை விரோதமோ அல்லது தனிப்பட்ட இணைப்போ தூண்டக்கூடாது. அறிவியலில், தெய்வீக அன்பு மட்டுமே மனிதனை ஆளுகிறது. ஒரு கிறிஸ்தவ விஞ்ஞானி அன்பின் இனிமையான வசதிகளையும், பாவத்தைக் கண்டிப்பதிலும், உண்மையான சகோதரத்துவம், தொண்டு, மன்னிப்பு ஆகியவற்றிலும் பிரதிபலிக்கிறார். இந்த திருச்சபையின் உறுப்பினர்கள் தினந்தோறும் கவனித்து, எல்லா தீமைகளிலிருந்தும், தீர்க்கதரிசனம், தீர்ப்பு, கண்டனம், ஆலோசனை, செல்வாக்கு செலுத்துதல் அல்லது தவறாக செல்வாக்கு செலுத்துதல் ஆகியவற்றிலிருந்து விடுவிக்கப்பட வேண்டும். கடமைக்கு விழிப்புணர்வு. ஆக்கிரமிப்பு மனநல ஆலோசனைகளுக்கு எதிராக தினமும் தன்னை தற்காத்துக் கொள்வது இந்த திருச்சபையின் ஒவ்வொரு உறுப்பினரின் கடமையாகும், மேலும் கடவுளுக்கும், அவரது தலைவருக்கும், மனிதகுலத்திற்கும் அவர் செய்ய வேண்டிய கடமையை மறக்கவோ புறக்கணிக்கவோ கூடாது. அவருடைய கிரியைகளால் அவர் நியாயந்தீர்க்கப்படுவார், நியாயப்படுத்தப்படுவார் அல்லது கண்டிக்கப்படுவார்.